வா வாத்தியாரே ஊட்டாண்ட நீ வரங்காட்டி நான் விட மாட்டேன். ஜாம் பஜார் ஜக்கு நான் சைதாப்பேட்டை கொக்கு.
யானைகளுக்கும் மனிதனுக்கும் இருக்க வியப்பூட்டும் ஐந்து ஒற்றுமைகள் என்னன்னு பார்ப்போம். நம்பர் ஒன், யானைகள் மனிதனைப் போலவே இரக்க குணமும் பெருந்தன்மையும் கொண்டவைகளாக இருக்கு. நம்பர் டூ, மனித சமுதாயத்தை போலவே யானைகளும் தங்களோட கூட்டத்துல யாருக்கேனும் உடல் நலம் பாதிக்கப்பட்டால் அந்த யானைகளை அக்கறையாக பார்த்து கொள்ளுது. உணவு, நீர் போன்றவற்றை எடுத்து வந்து ஊட்டி விடுது. தும்பிக்கையால தடவி கொடுத்து ஆறுதலும் சொல்லுது. நம்பர் த்ரீ, மனிதர்களைப் போலவே யானைகளும் உணர்ச்சி வசப்படும், மன உளைச்சலுக்கு உள்ளாகும். மனிதனைப் போலவே இதய கோளாறு, மாரடைப்பு போன்ற நோய்கள் யானைகளுக்கும் வருது. நம்பர் போர், மனிதனோட சராசரி ஆயுட்காலத்தை போலவே யானைகளோட வாழ்நாளும் சராசரியா ஐம்பது முதல் எழுபது ஆண்டுகளை கொண்டிருக்கு. நம்பர் ஃபைவ், மனிதன் தன்னுடைய உறவினர்கள் யாரேனும் இறந்துவிட்டால் எப்படி இறுதி சடங்குகள் செய்வானோ அதை போலவே யானை கூட்டத்திலும் ஏதாவது ஒரு யானை இறந்துவிட்டால் கூட்டமாக வந்து அழும். மற்ற யானைகள் ஒன்று சேர்ந்து இறந்த யானைக்கு அஞ்சலி செலுத்தும். மனிதன் எப்படி மனிதநேய பற்று கொண்டிருக்கானோ அப்படிதான் யானைகளும் தங்களுடைய குடும்ப மற்றும் இனப்பற்றை கொண்டு. மனிதர்களைப் போலவே யானைகளுக்கு கிட்ட பார்வை உண்டு. ஆனா தூரத்துல இருக்கிறத தெளிவா பார்க்க முடியாது. காளமாட்டுக்கு எப்படி ரெட் கலரை பார்த்தா பிடிக்காதோ அது போல யானைகளுக்கு வெள்ளை நிறத்தை சுத்தமா பிடிக்காது. உங்களுக்கு ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்றேன். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி யானைகள் பன்றியாக இருந்ததாம். என்னப்பா சொல்ற? ஆமாங்க, யானை பன்றி இனத்தை சேர்ந்தது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. முதல்ல தோன்றிய யானை பன்றி சைஸுக்கு தான் இருந்துச்சாம். ஆரம்பத்துல நீண்ட மூக்காக இருந்து பிறகு துதிக்கையாக வளர்ந்துச்சாம். சிங்கங்களுக்கு ஒரு நாளைக்கு நாலு முதல் ஏழு கிலோ இறைச்சி தான் தேவை. ஆனா யானைகளுக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோகிராம் உணவும் இருநூத்தி இருபத்தி ஏழு லிட்டர் தண்ணீரும் குடிக்குமாம். யானைகள் கூட்டத்துல முப்பது முதல் ஐம்பது யானைகள் வரை இருக்கும். இன்னும் பல சுவாரஸ்யமான யானைகள் பற்றிய தகவலை பார்ப்போம். கடைசி வரைக்கும் பாருங்க. யானையோட துதிக்கையில எவ்வளவு ரகசியம் இருக்குன்னா, மனிதனோட மொத்த உடல்ல இருக்க சதையை விட யானையோட தும்பிக்கையில அதிக சதை இருக்கு. நாற்பதாயிரம் தசைகளால ஆனதுதான் யானையோட துதிக்கை. பொதுவா மனிதர்கள் எட்டு மணி நேரம் தூங்குவாங்க. ஆனா யானைகள் வெறும் நான்கு மணி நேரம் தான் தூங்கும். அதுலயும் ரெண்டு மணி நேரம் நின்னுட்டே தூங்கும். யானையோட தந்தம் உடைஞ்சிட்டா ரெண்டு முதல் மூன்று ஆண்டுகள்ல வளர்ந்துரும். யானை கிட்ட இருக்க கூர்மையான ஆயுதமே அதோட தந்தம் தான். சுமார் தொண்ணூறு கிலோகிராம் எடை இருக்கும். யானையோட வெட்டுப்பற்கள் தான் வளர்ந்து இவ்வளவு பெருசா ஆகுது. பாதி அளவு தந்தம் உடைஞ்சா மறுபடியும் வளரும். ஆனா முழுசா உடைஞ்சிட்டா வளரவே வளராது. பெண் ஆசிய யானைகளுக்கு மட்டும் தந்தமே இருக்காது. இது வரைக்கும் கேள்விப்படாத யானைகளை பற்றிய சில ரகசியங்களை பார்ப்போம். பிறக்கும் போது குட்டி யானை தொண்ணூறுல இருந்து நூத்தி முப்பத்தி ஐந்து கிலோ எடை வரைக்கும் இருக்கும். பொதுவா எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் தான் யானையோட ஆயுட்காலம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா தொண்ணூறு முதல் நூத்தி இருபது ஆண்டுகள் வரைக்கும் வாழும். யானை தண்ணியில விழுந்தா தொபகடின்னு உள்ள போயிடும்னு தானே நினைச்சீங்க. ஆனா யானைகள் சூப்பரா நீச்சல் அடிக்கும். நாலு புள்ளி ஐந்து மீட்டர் ஆழத்துக்கு மூழ்கி செல்லுமாம். ஒரு மனிதன் எந்த அளவுக்கு தண்ணியில மூழ்கி மூச்சு அடக்கி வைப்பானோ அவ்வளோ நேரம் தான் யானைகளாலையும் இருக்க முடியும். யானைகள் சுவாசிக்கிறது துதி கையில தான் நமக்கு தெரியும். ஆனா வாசனை அறிவது அதோட வாயால தான். யானையோட வாயில வாசனையை கண்டுபிடிக்கும் நரம்புகள் இருக்கு. இந்த காட்டு யானைகள் சண்டை போடுறது வேடிக்கையா இருக்கும். ஏன்னா சண்டை போட்டுட்டு இருக்கும் போது திடீர்னு டயர்டா இருந்தா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்டு தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் சாவகாசமா சண்டை போடும். இந்த சண்டை பல நாட்கள் நீடிக்குமாம். யானைகளுக்கு பொதுவா இருபத்தி ஆறு பற்கள் இருக்குங்க. மனிதர்களை போல யானைகளுக்கு சுவையுணர்வு கிடையாது. கோபத்துல யானை ஓடும்போது வால் கொஞ்சம் நிமிர்ந்து கொள்ளும். அதன் மூலமா யானை கோபத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ள முடியும். யானையோட மோப்பத்திறன் மிக கூர்மையாக இருப்பதால காற்றின் திசையிலிருந்து மனிதன், மற்ற விலங்குகள், உணவு, தண்ணீர் போன்றவற்றை அறிந்து கொள்ளும். யானைகள் பலவிதமான ஒலிகளை எழுப்பக்கூடியது. பிளிறுதல், கனைத்தல், இருமுதல், கீச்சிடுதல், உருமுதல் மற்றும் அகவொலி அப்படின்னு பல சத்தங்களை எழுப்பக்கூடியது. உலகத்துல தான் எதற்காக படைக்கப்பட்டோம் என்பதே தெரியாம கடைசி வரை உயிரை கொடுத்து உழைத்து இறந்து போகும் உயிரினங்கள்ல யானையும் ஒன்று. யானைகள் மனிதர்கள் சொல்வதை கேட்பதால எளிதாக யாசகம் எடுக்க வைக்கவும், கும்கியாக மாற்றவும், சர்க்கஸ்ல பயன்படுத்தவும், மரம் தூக்கவும் பயன்படுத்துறாங்க. கண்ணுக்கு முன்னாடி நடப்பது துரோகம் என்பது தெரியாமலேயே ரயில்ல அடிபட்டும் மின்வேலியில அடிபட்டும் இறந்து போகுது. தன்னை போலதான் எல்லா உயிரினங்களும் அப்படின்னு நினைத்துக் கொள்ளுது. உலகம் உருவான போது பெரிய பெரிய காடுகள் இருந்துச்சு. அந்தந்த காடுகளுக்கென்று தனித்தனியான உயிரினங்கள் இருந்தது. அப்படி வாழ்ந்த ஒன்றுதான் யானைகள். ஆனா இன்று இப்படியான ஒரு நிலை யானைக்கு ஏற்பட்டிருக்கு. ஒவ்வொரு நாளும் பெரும் பசியோடு நடந்த போராட்டத்துல நூறு ஆண்டு காலமா வாழ்ந்து இறந்து போயிருக்கு. ஆனா இப்போது யானைகளை வணிகமாக்கிய மனிதனோட பணப்பசிக்கு முன்னாடி நிற்க முடியாமல் சரிந்து விழுந்து கொண்டிருக்கு. பணத்திற்காக தந்தங்களை விற்பதால இனி வரும் காலங்கள்ல யானை பிறக்கும் போது தந்தங்கள் இனி இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. யானைகள் தந்தமில்லாமல் தான் இனி வரும் காலங்கள்ல இருக்குமாம். விலங்குகள்ல யானை அளவிற்கு துரோகங்களை சந்தித்த விலங்கு வேற எதுவும் இல்ல. இதோட முதல் எதிரியே மனிதர்கள் தான். இரண்டாவது எதிரி இதோட பசி. ஒரு நாளைக்கு நூறுல இருந்து இருநூறு கிலோ அளவுக்கு உணவு தேவை. ஆறாயிரம் கிலோ எடை கொண்ட ஒரு யானை ஒரு நாளைக்கு இருநூறு கிலோ உணவை தேடி அலைஞ்சாகணும். ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்தை உணவு சேகரிப்பதிலேயே செலவு செய்யுது. இதுல வெறும் நாற்பது சதவீதம் மட்டுமே செரிமானமாகுது. இந்த யானைகள் ஊருக்குள்ள வருவதற்கும் பயிர்களை நாசம் செய்வதற்கும் அந்த இருநூறு கிலோ உணவு தான் காரணமா இருக்கு. ஒரு யானை வருஷத்துக்கு எழுநூறு சதுர கிலோமீட்டர் வரைக்கும் உணவுக்காக பயணித்தே ஆக வேண்டும். அதோட மூளையில மென்டல் மேப்னு சொல்லக்கூடிய வழித்தடம் வாழையடி வாழையா பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வருடமும் இது போன்ற பாதையை சரியா ஞாபகம் வச்சுக்கும். ஆனா அடுத்த வருஷம் அதே பாதையில போனா முள்வேலி, மின்சார வேலின்னு இருக்கும். அது மட்டும் இல்லாம பாதைகளும் அடைக்கப்பட்டிருக்கும். இதனால மனதளவிலும் செயல்திறன் அளவிலும் யானை குழம்பி போய் விடுது. இந்த இடத்துல குழம்புகிற எல்லா யானைகளும் திசை மாறி ஊருக்குள்ள வந்து விடுது. யானை இனம் சுமார் ஐந்து கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி மெரித்தியம் அப்படின்ற சிறு பன்றி போன்ற விலங்கிடமிருந்து தான் பரிணமித்து வந்திருக்கு.